நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய ஆலோசனைப்படியும் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் இன்று நமது வீரபாண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட இனாம்பைரோஜி ஊராட்சியில் விக்னேஸ்வரா திருமண மண்டபத்திலே உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மாபெரும் இந்த சிறப்பு திட்ட முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய பொதுமக்கள் அரசு அலுவலகங்கள் போய் அவர்கள் காத்திருந்து அந்த அந்த மனுக்களை கொடுக்கும் நிலையை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் தங்கள் துறை சார்ந்த அனைத்து மனுக்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொண்டு நம்முடைய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வீரபாண்டி ஒன்றியத்திலே இது முதல் முதன் முதலாக ருக்மணி மண்டபத்திலே நம்முடைய சென்னகிரி ஊராட்சி நடைபெற்று தொடர்ந்து இந்த ஒரு ஏழாவது முகாமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய மகளிர் உரிமை தொகை, பட்டா மாற்றுதல், பட்டா பெயர் மாற்றுதல், கிட்டத்தட்ட இது மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்டாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், மருத்துவ காப்பீடு, நம்முடைய முதலமைச்சருடைய மருத்துவ விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட செயலாக இருக்கட்டும், அனைத்து அரசுடைய நலத்திட்டங்களும் பயன்பெறும் வகையிலே மக்கள் அதிக அளவில் கலந்து கொள்கிறார்கள். மிக எழுச்சியாக மக்களுடைய வரவேற்பை பற்றி பெற்றிருக்கிறது இந்த சிறப்பு முகாம் நம்முடைய ஒன்றியத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமான கோரிக்கையாக மகளிர் உரிமை தொகை, தலைவருடைய முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டம், பட்டா பெயர் மாற்றுதல், நம்முடைய மின்சாரத்துறையினுடைய பெயர் மாற்றுதல் போன்ற அதிக கோரிக்கைகள் வருது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மருத்துவத்துறையை சார்ந்து நம்முடைய மக்களை தேடி மருத்துவத்தின் மூலமாக நம்முடைய அந்த மருந்து மாத்திரைகள் வாங்க வயது முதிர்ந்த வயதா வயதானவர்கள் அதிக அளவிலே இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பெயர் வெண்ணிலா சேகர், வீரபாண்டி ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய அத்மா குழு தலைவர், வீரபாண்டி.